Hello friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹோட்டல் டேஸ்ட்டில் வீட்டிலையே எப்படி ஈஸியாக நம்ம சாம்பார் செய்யலாங்கிற ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் வந்து ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு தடவை சாம்பார் வச்சு கொடுத்தோன்னா அடிக்கடி இதே மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு இந்த சாம்பாரோட சுவை வந்து சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாங்க. 1 கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதை விட கம்மியான அளவுகள் கூட எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறனால நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். 2-3 டைம் நல்லா பருப்பை கழுவிட்டு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போது இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. மீடியம் சைஸில் 3 தக்காளி சேர்த்துக்கலாங்க. இந்த சாம்பாருக்கு நம்ம புளி சேர்க்கறது இல்லைங்க, அதனால் தக்காளியோட டேஸ்ட்டு தான். அதனால் 3 தக்காளி சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம காய் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் கேரட் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் பீன்ஸு இல்லை உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் 2.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிதமான தீயில 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது 3 விசில் வச்சு எடுத்தாச்சுங்க. ப்ரெஷர் நல்லா அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இதை விட ரொம்ப குலைவாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சாம்பார் வந்து இன்னுமே தண்ணியாக வேணும்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் கூட சேர்த்துக்கலாங்க. இந்த அளவு வந்து எனக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. தேவைப்பட்டால் அப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு வர மல்லியை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த சாம்பாருக்கு ரொம்ப மணம் தரக்கூடிய இந்த இன்க்ரீடியன்ஸை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இது கூடவே கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இதை விட ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3-4 நிமிஷம் வந்து இந்த சாம்பார் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சாம்பார் கூட சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்க்கும் போது இந்த சாம்பாருக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வேணாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த சாம்பாரை தாளித்து சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தாளிக்கிறதுக்கு தாளிப்பு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இனி நம்ம இதை சாம்பாரில் சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, ரொம்ப வாசனையான கமகமன்னு ஹோட்டல் டேஸ்ட்டில் சாம்பார் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சாம்பார் மணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஹோட்டல் டேஸ்ட்லேயே இருக்கும் இந்த சாம்பார். இட்லி தோசைக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உளுந்து வடைக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் நான் செஞ்ச இதே அளவுகள் படி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி இட்லி தோசைக்கு இந்த சாம்பார் தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.